கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும்.
தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இந்த ஜெப வேளையில வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஒரு எந்திரம் செயல்படாமல் போய்விட்டால் அந்த எந்திரத்தை என்ன செய்வாங்கோ? சரி செய்ய பார்ப்பாங்க. அந்த எந்திரத்தை முற்று முழுவதுமாக ஆராய்ந்து பார்ப்பாங்க. எந்த இடத்துல என்ன பிரச்சனை, அதை மாற்ற முடியுமா மாற்ற முடியாதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்ப்பாங்க இல்லையா? இன்றைக்கு எந்திரங்கள் அதிகமாக வளர்ந்து கொண்டே வருகிறது. நாளுக்கு நாளாக புதிய புதியதாக கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஏதாவது ஒரு எந்திரம் பழுதுபட்ட உடனே அதை என்ன பண்றாங்க? ஆராய்ந்து பார்த்து சரி செய்து விடுறாங்க. ஒருவேளை அதை சரி செய்ய முடியவில்லை என்று சொன்னால் தூக்கி ஓரமாக போட்டு விடுகிறார்கள். அப்ப இன்றைக்கு நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான் இருக்குது. நாம பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம், பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறோம், பாவ மன்னிப்பை பெற்று கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்மை கடவுள் முழுவதுமாக அறிந்திருக்கிறார். கடவுள் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கடவுள் என்ன செய்றாரு? நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிறார். அப்போ நம்மை கூட கடவுள் ஆராய்ந்து பார்க்கிறார். நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்க முடியுமா?
முடியாதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறார். அப்போ நாம நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம விட்டுவிட வேண்டும் இல்லையா? அதை தான் வசனம் சொல்கிறது. எரேமியா 17ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தராகிய நானே இருதயத்தை ஆராய்ந்து நினைவுகளை சோதித்தறிகிறேன். ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் அவன் செயல்களால் விளைந்ததற்கும் தக்கபடியே கொடுப்பேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, கடவுள் சொல்கிறார், நான் எல்லாரையும் ஆராய்ந்து எல்லாருடைய இருதயங்களை சோதித்து அறிந்திருக்கிறார். அப்போ நாம அவருடைய குமாரனாகிய இயேசுனுடைய இரண்டாம் வருகையில நாம் சோதிக்கப்படுவோம், நாம் நியாய தீர்க்கப்படுவோம். ஒருவேளை நாம பரிசுத்தமாய் இருக்கிற பொழுது நாம நித்திய வாழ்வுக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். ஒருவேளை நம்ம பரிசுத்தம் இல்லாம பாவத்திலே இருந்தோமே ஆனால் நித்திய ஆக்கினைக்குள்ளாக நாம போய்விடுவோம். நித்திய வாழ்வு கிடைக்காது, பரலோக வாழ்வு கிடைக்காது. மாறாக நித்திய ஆக்கினை தான் வரும் பாவத்திலே இருந்தால். அப்போ ஒரு எந்திரத்தை நாம எப்படி நாம ஆராய்ந்து பார்க்கிறோமோ, சோதித்து பார்க்கிறோமோ, அதை செயல்படுத்த முடியுமா முடியாதா என்று பார்க்கிறோம். எதை மாற்றினால் செயல்படுத்த முடியும், ஒருவேளை செயல்படவில்லை என்றால் அதை தூக்கி ஓரம் வைத்து விடுவோம். அதே போலதான் இயேசுடைய இரண்டாம் வருகையில நம்மை கூட என்ன பண்ணுவாரு, சோதித்து பார்ப்பாரு, ஆராய்ந்து பார்ப்பாரு. நமக்குள்ள பாவம் இல்லைனாக்கா நம்ம என்ன பண்ணுவாரு, அவருடைய பரலோகத்துல அவர் இருக்கிற அந்த நித்திய வாழ்வுக்குள்ளாக நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஒருவேளை நமக்குள்ள பாவம் இருந்துச்சுனாக்கா நித்திய ஆக்கினைக்குள்ளாக நாம சென்று விடுவோம். இந்த காரியத்தை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இயேசு ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நிச்சயமாகவே இருக்கிறது. நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன், இயேசுவை விசுவாசித்து அவருக்குள்ளாக நான் பரிசுத்தமா வாழுகிறேன். எனவே அவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நான் பரிசுத்தத்தோடவே வாழுவேன். இனி பாவத்துக்கு நான் தொண்டு செய்ய மாட்டேன், இனி பாவத்துக்கு தன்னை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்கிற சிந்தனையோடு கூட எச்சரிக்கையாக இயேசுவின் இரண்டாம் வருகை வரைக்கும் பரிசுத்தமாக வாழுவோம். அவருடைய இரண்டாம் வருகையில் நியாயம் தீர்ப்பார். நமது செய்கைக்கு தக்கதாக அவர் பலன் கொடுப்பார். இந்த எச்சரிக்கையின் வார்த்தையின் பிரகாரமாக இனி வரக்கூடிய காலத்துல தொடர்ந்து பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்லவரும் என்றென்றும் வாழ்கிறவருமாகிய பரலோக பிதாவே, எங்களை படைத்தவரை நாங்கள் துதிக்கிறோமே, போற்றுகிறோம். நாங்கள் பாவத்தில் வீழ்ந்த போது உம்முடைய குமாரனாகிய இயேசு வழியாக எங்களை மீட்டெடுத்தீர்கள் சுவாமி, அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், குமாரனாகிய இயேசுனுடைய இரண்டாம் வருகையில நாங்கள் நியாய தீர்க்கப்பட போகிறோம் என்பது நிச்சயம் சுவாமி. அந்த நியாய தீர்ப்புல நாங்கள் மோட்ச வாழ்வை, பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாங்கள் பரிசுத்தமாய் இருப்பதற்கு நீர் ஒரு தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இனி பாவத்திற்கு நாங்கள் தொண்டு செய்யாதபடிக்கு, பாவத்திலே நாங்கள் திரும்பவும் விழாதபடிக்கு நீர்தாமே எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாறாத தெய்வீக கரம் எங்களோடு தங்கி இருக்கட்டும். பரிசுத்தமான வாழ்க்கையில, பரிசுத்தமான வழியில நீர் எங்களை நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம், அப்படியே நாங்கள் உமக்கேற்ற நல்ல காரியங்களை செய்ய, உமக்கேற்ற நீர் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல வாழ்க்கை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள் பாவிப்பீராக. நாளுக்கு நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகள், ஏறெடுக்கிற பயன் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம் எங்க வாழ்க்கையில எங்களுக்கு நிறைவாய் இருக்க வேண்டுமாய் இறை மகன் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.